அர்ச்சனா guruji வாழ்க்கை எப்படி இருக்கு? என் வாழ்க்கை நல்லாத்தாம்மா இருக்கு. அர்ச்சனா guruji எப்படி வாழ்க்கை எப்படி இருக்கு? guruji வாழ்க்கை ஏதோ செவ்வாய் சனின்னு போய்கிட்டு இருக்கு. பியூட்டிஷியன் நல்லா வருமா? எப்போது ஆரம்பிக்கலாம்? பியூட்டிஷியன் நல்லா வரணும்னா சுக்கிரனும் சந்திரனும் சுபத்துவமா இருக்கணும். சந்திரனும் சுக்கிரனும் உங்களுக்கு சுபத்துவமாக இருக்கிறது. அதனால தான் நீங்க பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வமா இருக்கிறீங்க. ஏன் எப்போது ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சுபத்துவ விதியாக சொன்னேன். இங்கே குரு ஆறாம் இடத்தில் அமர்ந்து ஒரே நேரத்தில் சந்திரனையும் சுக்கிரனையும் பார்க்கின்றதுனால நீங்க பியூட்டிஷியன் படிக்கிறீங்க. இதுதான் பாயிண்ட். ஏன் உங்களுக்கு உங்களுக்கு எண்ணங்கள் என்னுடைய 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 சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, எந்த கிரகங்கள் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் எண்ணங்களும் தொழில்களும் உங்களுக்கு வரணுன்றது என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும கோட்பாட்டுடைய விதி. பியூட்டிஷியன் எண்ணங்கள் வந்துருச்சுனாலே, இந்த கேள்வி வந்துருச்சுனாலே ஒரே நேரத்தில் நான் ஒரு ஒரு அமைப்பை சொல்லலை, சந்திரனும் சுக்கிரனும் வலுவாக இருக்கணும்னு சொன்னேன். பாருங்கம்மா, சுக்கிரன் பத்தாம் இடத்துல உச்சமா இருக்கிறார், சந்திரன் ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். இந்த இருவரையும் குரு பார்க்கிறார். என்னுடைய சுபத்துவ தத்துவம் வந்துருச்சு. அதே நேரத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுன்றது தசாபக்தி அமைப்புகளோடு பொருந்தி வர வரக்கூடிய அமைப்பு. எல்லாருமே பியூட்டி பார்லர் ஆரம்பிச்சு சக்ஸஸ் ஆயிடுறது இல்லையே. சும்மா சின்னதாக ஒரு ஓரத்தில் மேரேஜுக்குன்னு போகிறாங்க, முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் சம்பாரிச்சிடுறாங்க. மாசத்துல பத்து மேரேஜ் வந்தால் மூணு லட்சம்மா. இதெல்லாம் ஒரு பெண் ஒரு சகோதரி சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆக இந்த அமைப்பில் நான் சொன்ன ஒரு நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துருச்சு இல்லையா? சந்திரனும் சுக்கிரனும் பணத்தை கொடுக்கக்கூடிய, தொழிலை கொடுக்கக்கூடிய ரெண்டு பத்தாம் இடங்களோடு அப்படியே சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தினால் பியூட்டிஷியனாக நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஆரம்பிச்சா சக்ஸஸாக இருக்கும். இப்போ என்ன நடக்குது? புதன் தசை நடக்குது. புதன் தசையில என்ன நடக்குது? சந்திரபுக்தி நடக்குது. சந்திரபுக்தி முடிஞ்சு செவ்வாய் புக்தி வரைக்கும் செய்யக்கூடாது. ஏன்னா மிதுன லக்னத்துக்கு அவர் ஆறாம் அதிபதி, நெகட்டிவாக கொடுக்கக்கூடியவர். புதன் தசையில சந்திரபுக்தி இன்னும் ரெண்டு மாசத்துல முடிய போகுது. அதற்கடுத்து புதன் தசையில செவ்வாய் புக்தி என்ன இருந்தாலும் அவர் ஆறாம் அதிபதி சுபத்துவமாக இருக்கிறார். ஆகவே இந்த இடத்துல செவ்வாய் புக்தியில நீங்க ஆரம்பிக்க கூடாது. ஆறாம் அதிபதியாகிய செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். சுபத்துவமாக இருந்தாலும் அவர் ஆறாம் வீட்டின் பண்பையே தருவார். செவ்வாய் புக்தி வரைக்கும் தொழில் ஆரம்பிக்க கூடாது. அப்படி ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு தொழில் விருத்தி ஆகாது. அடுத்த வருஷம் தான் உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்க முடியும். வாழ்க்கையெல்லாம் அருமையா இருக்குடாமா, நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருப்பீங்க. ஏன்னா லக்னாதிபதி உச்சனுடைய வீட்டில் இருக்க, லக்னாதிபதியை சுபர் பார்க்க, லக்னாதிபதி பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலும் திக்பலத்திற்கு பக்கத்துல குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்பு, லக்னாதிபதியே உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கிறது. தைரியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பியூட்டிஷியன் ஆரம்பிப்பீங்க ஆரம்பிங்க ஆரம்பிப்பீங்க. There is no suggestion in astrology, only prediction. Rahu புக்தியில் உச்ச சுக்கிரனுடைய அழகை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புல, அழகை குறிக்கக்கூடிய ராகு புக்தியில நீங்க தொழில் ஆரம்பிச்சு நல்லா சம்பாதிப்பீங்கம்மா, அருமையா இருக்குமா.